Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வறுவல் தான். ரொம்ப ரொம்ப சுலபமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதே சமயம் வழுவழுப்பு இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வெண்டைக்காயை எடுத்து கழுவிட்டு இந்த சேஃபில் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த சேஃபில் நம்ம எதுக்காக கட் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேஃபில் கட் பண்ணும்போது வந்து மசாலா வந்து அது உள்ளார நல்லா இறங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சீக்கிரமும் வெந்துடும், ரொம்ப சுருண்டு போகாது. அதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கடாயில் வந்து நம்ம ஆயில் விட்டுக்கலாம். தேவையான அளவு ஆயில் விட்டுட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுட்டு கடலைப்பருப்பு போட்டு வெங்காயம் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அந்த வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் ப்ரௌன் கலராக நல்லா வதங்குற மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். அதுக்காக நம்ம வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும்னு என்ன பண்ணுறோன்னா உப்பு லைட்டாக ஆட் பண்ணிக்கிறோம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டு அது கூட தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கிறோம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பாருங்கள், நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி எடுத்துக்கிட்டு திறந்து பார்த்தோம்னா பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. அந்த வளவளப்பு பாருங்கள் இருக்குது. வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டோம். இப்போ காய்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த டைமில் நம்ம அந்த வளவளப்புக்காக லைட்டாக வந்து தயிர் ஆட் பண்ணுறோம். வெண்டைக்காயில் தயிர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த டைமில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி மசாலா நல்லா ஆட் ஆயிடுச்சு. வெண்டைக்காயோட வளவளப்பு சுத்தமாக போயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மசாலாவும் நல்லா இறங்கிருச்சு. நம்ம இந்த டைமில் தேங்காய் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், வெண்டைக்காய் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ என்ன போடுறேன்றது நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.